Hello viewers, welcome back to my channel. இன்றைக்கி வீடியோவில் ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லான reuse ஐடியாஸ் தான் ஷேர் பண்ணியிருக்கேன். நம்ம வீட்டில் எல்லாருமே வேஸ்ட்டு வாட்டர் பாட்டில் எல்லாம் வச்சுருப்போம். அதை வச்சு எப்படிலாம் reuse பண்ணலாம் அப்படின்னு எனக்கு தெரிஞ்ச சில ஐடியாஸ் உங்களோட ஷேர் பண்ணியிருக்கேன். நீங்கள் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் நம்ம சேனலை பார்க்குறீங்க அப்படின்னா நம்ம சேனலில் தொடர்ந்து இது மாதிரி யாருமே சொல்லாத reuse ஐடியாஸ்லாம் போட்டுட்ருக்கோம். ஸோ எனக்கு கொஞ்சம் support பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். நம்ம சேனலை subscribe பண்ணிக்கோங்க, கூடவே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற ஒவ்வொரு வீடியோஸும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம். ஐடியா நம்பர் 1, நான் இது மாதிரி ஒரு பெரிய வாட்டர் பாட்டிலை எடுத்துக்கிட்டேன். எடுத்துட்டு அதுக்கு மேலே இருக்க பேப்பரை சிசர் வச்சு ரிமூவ் பண்ணிக்கலாம். ரிமூவ் பண்ணிவிட்டு கத்தியை நல்லா அடுப்பில் காட்டி ஹீட் பண்ணிவிட்டு எடுத்துக்கிட்டேன். கட் பண்ணும் பொழுது பார்த்து சேஃபாக கட் பண்ணுங்கள். பாருங்கள், நான் கட் பண்ணுற அளவுக்கு கட் பண்ணி இந்த பார்ட்டை ரிமூவ் பண்ணிக்கிறோம். பாருங்கள், இது போல் கட் பண்ணி அதை தனியாக எடுத்து வச்சுட்டு மறுபடியும் நான் கட் பண்ணுற மாதிரி பார்த்து சேஃபாக கட் பண்ணி எடுத்துக்கோங்க. இந்த அளவுக்கு கேப் விட்டு ரெண்டு சைடும் சேம் சைஸில் கீழே வரைக்கும் கட் பண்ணிக்கிறேன். பாருங்கள், நீங்கள் சிசர்லையும் கட் பண்ணி எடுத்துக்கலாம். டபுள் சைடும் இந்த அளவுக்கு சேமாக கீழே வரைக்கும் கட் பண்ணிக்கிறேன். கட் பண்ணிவிட்டு ஃபைனலாக இது மாதிரி கட் பண்ணி எடுத்துகிட்டு வந்துடுறேன். பாருங்க, இந்த அளவுக்கு கட் பண்ணிவிட்டு அந்த ரவுண்டுக்கு மேலே நம்ம கட் பண்ணி எடுத்தோம் இல்லையா, அந்த பார்ட்டுக்கு கீழே ரவுண்டாக ஒன்று கிடச்சிருக்கு. அதுக்கு கீழேயும் நான் கட் பண்ணியிருக்கேன். வீடியோவில் நல்லா தெரியுதான்னு பாருங்கள். பாருங்கள், இது மாதிரி ஃபைனலாக கட் பண்ணி எடுத்துகிட்டு வந்துடுறேன். கட் பண்ணி எடுத்துட்டு மேலே இந்த சிறுக்குனியை வச்சு ஒரு சின்ன ஹோல்ஸ் போட்டு எடுத்துக்கிறேன். அந்த ஹோல்ஸ் எதுக்காக அப்படின்னா நம்ம ஈஸியாக ஹேங் பண்ணி விட்டுக்கலாம். ஸோ நான் இதுலேயே சின்ன ஹோல்ஸ் ஒன்று போட்டு எடுத்துகிட்டு இதை ஹேங் பண்ணி விட்டுக்கிறேன். இது என்ன ஆர்கனைசர் அப்படின்னா கிச்சனில் வைக்கக்கூடிய ஒரு ஆர்கனைசர் தான் மேக் பண்ணி காட்டியிருக்கேன். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், அந்த மேலே ரவுண்ட் டைப்பில் கொஞ்சம் விட்டுட்டு கட் பண்ணோம் இல்லையா, அதில் பெரிய டம்ளர் ஒன்று வச்சுட்டு அதில் குட்டி குட்டி டம்ளர்ஸ் எல்லாம் ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். இல்லைனா நீங்கள் கீழேயும் டம்ளர்ஸ் வச்சுட்டு பெரிய பெரிய டம்ளர்ஸ் எல்லாம் மேலே ஸ்டோர் பண்ணி வச்சுட்டு இதுக்கு கீழே இருக்கக்கூடிய அந்த இதுலேயே சின்ன சின்ன ஸ்பூன்ஸ் எல்லாம் நீங்கள் ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். பாருங்கள், வேஸ்ட்டாக வீட்டில் வச்சுருக்கக்கூடிய அந்த வாட்டர் பாட்டிலை வச்சு அழகாக எந்த ஒரு செலவும் இல்லாமல் ஒரு ஆர்கனைசர் ரெடி பண்ணியாச்சு. இதே ஆர்கனைசரில் நீங்கள் யூஸ் பண்ணாமல் வச்சுருக்கக்கூடிய அந்த சோப்பு, ஷாம்பு இதெல்லாம் கூட ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். இந்த ஐடியா உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சி அப்படின்னா கண்டிப்பாக வீடியோவுக்கு ஒரு லைக் போட்டுட்டு நம்ம சேனலை subscribe பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ்.
ஐடியா நம்பர் 2, நான் இப்போ உங்களுக்கு கட் பண்ணி வச்சுருந்த அதே வாட்டர் பாட்டிலையே எடுத்து அடுத்த ஐடியா ஷேர் பண்ணியிருக்கேன். இந்த அளவுக்கு கட் பண்ணி எடுத்துக்கிறேன். பண்ணிட்டு ரெண்டு சைடும் கொஞ்சம் வளைவாக கட் பண்ணி விட்டுக்கிறேன். அந்த மேலே டாப்பில் சிறுக்குனியை வச்சு ஒரு சின்ன ஹோல்ஸ் போட்டு எடுத்துக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். பாருங்கள், இது மாதிரி ஹோல்ஸ் போட்டுட்டு நான் கீழே இருக்கக்கூடிய அந்த பார்ட்டில் நான் கட் பண்ணி விடுற மாதிரி சதுரமாக ஒரு 4 இது கட் பண்ணி விட்டுக்கோங்க. பாருங்கள், இது மாதிரி 4 போர்ஷன் கட் பண்ணி எடுத்துகிட்டு வந்துடுறேன். பாருங்க, அதை கட் பண்ணி விட்டுட்டு இது மாதிரி வெளியே கொஞ்சம் வளைச்சி விட்டுருங்க. இதே மாதிரி நான் ஒரு 4 இது கட் பண்ணி எடுத்துகிட்டு வந்துடுறேன். பாருங்கள், வீட்டில் வேஸ்ட்டாக வச்சுருந்த ஒரு வாட்டர் பாட்டிலை வச்சு அழகான ஆர்கனைசர் மேக் பண்ணியாச்சு. இதை நீங்கள் ஹால்லையும் மாட்டி விட்டுக்கலாம். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இது என்ன ஆர்கனைசர் அப்படின்னா மேலே அந்த டப்பாவில் வந்துட்டு நீங்கள் லெட்டெல்லாம் ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். கீழே நம்ம கட் பண்ணி வச்சுருக்க அந்த இதில் கீ செயின் ஹோல்டராக யூஸ் பண்ணிக்கலாம். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், கீ செயினெல்லாம் இதில் ஹேங் பண்ணி விட்டுக்கிறேன். கண்டிப்பாக இந்த ஐடியா உங்கள் எல்லாருக்குமே ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நம்புகிறேன். இந்த ஐடியா உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சி அப்படின்னா வீடியோக்கு ஒரு லைக் போட்டுருங்க. ஐடியா நம்பர் 3, அடுத்து அந்த மேல் பார்ட்டையும் உங்களுக்கு reuse பண்ணி காட்டியிருக்கேன். பாருங்கள், அந்த ரவுண்டாக நம்ம கட் பண்ணோம் இல்லையா செகண்ட் ஐடியாக்காக, அந்த பார்ட்டை நான் இப்போ உங்களுக்கு reuse பண்ணி காட்டியிருக்கேன். அந்த பார்ட்டை எடுத்து இதில் இது என்ன ஆர்கனைசர் அப்படின்னா கட்டைப்பையெல்லாம் ஸ்டோர் பண்ணி வச்சுக்கக்கூடிய ஒரு ஆர்கனைசராக தான் நான் உங்களுக்கு யூஸ் பண்ணி காட்டியிருக்கேன். பாருங்கள், மேலே இருந்த ஹோல்ஸ்லேயே நம்ம இதை ஹேங் பண்ணி விட்டுக்கலாம். இதில் சின்ன கட்டைப்பையாக இருந்தால் 3 கட்டைப்பை வந்து ஸ்டோர் பண்ணி வைக்கலாம். நான் செக் பண்ணி பார்த்துட்டேன். பெரிய கட்டைப்பையாக இருந்தால் 2 பை ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்கள்கிட்ட கட்டைப்பையை உள்ளே இன்சர்ட் பண்ணி காட்டியிருக்கேன். நான் சொன்ன இந்த reuse ஐடியாஸ் எல்லாம் கண்டிப்பாக உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நம்புகிறேன். இந்த ஐடியா உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சி அப்படின்னா மறக்காமல் வீடியோக்கு ஒரு லைக் போட்டுக்கோங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை subscribe பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட்டு reuse ஐடியாஸில் பார்க்கலாம். Thank you for வாட்சிங்.